மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, புத்தகம் பேசுகிறது என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சியில் இணைகின்ற எழுத்தாளர் மதுரை இளங்கவின் அவர்கள். ஐயாவுடைய இயற்பெயர் ஆரோக்கியசாமி. மதுரை இளங்கவின் என்று இலக்கியத்திலே அவருடைய புத்தகங்களெல்லாம் இந்த பெயரில் இவர் அழைக்கப்படுகிறார். எழுத்தாளர் அவர்கள் மாதா தொலைக்காட்சி புதியவர் அல்ல. இவர்கள் ஆசிரியர் பணி, உதவி கல்வி அலுவலர் மற்றும் மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் என்று பல்வேறு அரசு பொறுப்புகளில் இருந்தவர்கள். இன்னுமாக சிறு வயதிலிருந்தே கவிதை, சிறுகதைகள், சமூக சரித்திர நாவல்கள் என்று பல நூல்களை படைத்திருக்கிறார்கள். ஏறக்குறைய இவருடைய வயதிற்கு 2 மடங்காக ஏறக்குறைய 140 நூல்களை படைத்திருக்கிறார்கள். இன்னுமாக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிடம் GU Pope விருதை பெற்றிருக்கிறார்கள். SRM அரங்கில் VG சந்தோஷம் வழங்கிய சிறந்த சிறுகதை ஆசிரியர் விருது, சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கில் இயக்குனர் SP முத்துராமனிடம் சிறந்த வாழ்நாள் சாதனையாளர் விருது, கலை காவிரி விருது, இலக்கிய மாமணி விருது என்று பல விருதுகளை பெற்று நம்முடைய மாதா தொலைக்காட்சியில் கூட நிலாமுற்று நிகழ்ச்சி 150 எழுத்தாளர்களுடன் பேட்டி வழங்கியவர். எழுத்தாளர்கள் மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சி உங்களை அன்போடு வரவேற்கிறேன். புதிய வாழ்வு என்கிற ஒரு சமூக நாவல், புதிய வாழ்வு என்கிற இந்த நாவல் எந்த பின்னணியில் இங்கே எழுதப்பட்டது?
அதாவது இன்றைக்கு சாஃப்ட்வேரில் நிறைய இளைஞர்களும் இளம்பெண்களும் வேலைக்கு போகிறார்கள். அவர்கள் வேலை பார்க்கிற இடங்களிலே பல்வேறு நண்பர்களோடு பழகுகிற வாய்ப்புகள் நடைமுறையில் ஏற்பட்டு விடுகிறது. அப்படி பழகுகிற பொழுது அந்த பழக்கத்தை ஒரு கணவனோ அல்லது மனைவியோ சந்தேக பார்வையோடு பார்க்கிற பொழுது அவர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் அது வளர்ந்து விடுகிறது. அப்படி கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கிற பொழுது ஒருவர் ஒருவரை போட்டி போட்டு இரண்டு பேருமே விவாகரத்து வேண்டிக் கொள்ள வேண்டும், விவாகரத்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதிலே முனைப்பாக இருக்கிறார்கள். இன்றைக்கு சமுதாயத்திலே இவ்வாறு விவாகரத்து பெறுகிறவர்கள் வழக்கு மன்றத்திலே சென்று நீதிமன்றத்திலே சென்று இதற்காக வாதாடி கணவனை விட்டு பிரிய வேண்டும் என்றும் மனைவியை விட்டு நான் பிரிய வேண்டும் என்றும் குடும்பங்களிலே இந்த பிரச்சனை சந்தேகத்தால் ஏற்படுகிறது. இதனால் குடும்பம் பிரிந்து விடுகிறது. நம்முடைய திருச்சபையிலே கணவனும் மனைவியும் ஒன்றாக இருப்பார்களாக என்று நம்முடைய இயேசுநாதர் சொல்லியிருக்கிறார். ஒருவர் ஒருவரோடு இணைந்து இருக்க வேண்டும், ஒருவர் ஒருவரோடு அன்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு எல்லா சமுதாயத்தைப் போல இன்றைக்கு கிறிஸ்துவ சமுதாயத்திலும் குறிப்பாக இந்த சாஃப்ட்வேரில் பணியாற்றுகிறவர்கள் பொருளாதார ரீதியாகவும் சந்தேக கண்ணோடும் அவர்கள் விவாகரத்து பெற்று குடும்பங்கள் சிதைந்து விடுகின்றன. அந்த கருத்தை மையமாக படைத்து இதில் இந்த நாவலை படைத்திருக்கிறேன்.
வாழ்த்துங்கள் ஐயா. அதாவது ஒரு குடும்பம் தான் இன்றைக்கு சமூகத்தினுடைய ஒரு அங்கம்.
ஆமாம்,
குடும்பங்கள் ஆரோக்கியமாக இருக்கிற பொழுது இந்த சமூகம் ஆரோக்கியமாக இருக்கிறது.
ஆமாம்,
முன்பெல்லாம் ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வருகிற பொழுது பெரியவர்கள் சென்று இருவரிடம் கேட்டு முடிந்த அளவு அவர்களை சரி செய்வார்கள்.
ஆ
அவர்கள் மீண்டுமாக வாழ ஆரம்பிப்பார்கள். ஆனால் இன்றைக்கு பொதுவாக பார்க்கிற பொழுது மிக எளிதாக முரண்பாடு வந்தவுடனேயே அதை சரி செய்வதை விட அந்த முரண்பாடை மையப்படுத்தி பிரியக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இன்றைக்கு நிறைய குடும்ப நல வழக்குகள்
ஆ நிறைய இருக்கின்றன.
வழக்காடு மன்றங்களில் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம்.
ஆமாம்.
இந்த புதிய வாழ்வு என்கிற அந்த நாவல் இல்லைங்கய்யா, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்தை நேயர்களுக்கு சுருக்கமாக சொல்லுங்களேன்.
ம் ம் அதாவது கணவன் மனைவி இருவரிடமும் சந்தேகம் வருகிறது. இவர் பழகுகிற இந்த கணவர் பழகுகிற ஒரு பெண்ணை வைத்து அவரோடு இவர் தொடர்பிலே இருப்பார் என்று நினைத்து அந்த மனைவி அவரை விட்டு பிரிய வேண்டும் என்று விரும்புகிறார். அதே போல அந்த பெண் பணியாற்றுகிற இடத்திலே, மனைவி பணியாற்றுகிற இடத்திலே பழகுகிற ஒரு நண்பர் அந்த தொழில் ரீதியாக பணி ரீதியாக பழகுவதை இவர் தவறாக சிந்தித்து இருவருக்குள்ளும் விவாகரத்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது. அப்படி முரண்பாடு ஏற்படுகிற நேரத்திலே இவர்களுடைய பெற்றோர்களெல்லாம் வந்து இவர்களுக்கு அறிவுரை சொல்லுகிறார்கள். நீங்கள் அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது, ஒருவர் ஒருவரை விட்டு பிரியக்கூடாது, ரெண்டு பேருமே இணைந்து வாழ வேண்டும், குழந்தை பெற்று மிகச்சிறப்பாக திருச்சபையினுடைய விசுவாசிகளாக வாழ வேண்டும் என்று அறிவுரை சொல்லுகிறார்கள். இரண்டு குடும்பத்திலிருந்தும் பெற்றோர்கள் சொன்னாலும் கூட இவர்கள் பிரிய வேண்டும் என்று இந்த சந்தேகத்தின் அடிப்படையிலே விவாகரத்து பெற வேண்டும் என்று இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நேரத்திலே திடீரென்று ஒரு நாள் இரவு இவர்கள் பெற்றோரெல்லாம் வந்திருக்கிற பொழுது பெங்களூரிலே அவர்கள் இருவரும் வீட்டிலே இருக்கிற பொழுது இரவிலே கதவை தட்டுகிறார்கள். கதவை திறந்து பார்த்த இந்த பையனுடைய அம்மா யாரோ ஒரு இளைஞனும் ஒரு பெண்ணும் இளம் பெண்ணும் வந்திருக்கிறார்கள் என்று சொல்லவுமே இவர்கள் எல்லாருமே என்ன என்று போய் பார்த்தால் அவர்கள் ஒரு கல்யாண பத்திரிகையோடும் பழங்களோடும் தட்டிலே வைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள். என்ன இப்படி வந்திருக்கிறீர்கள்? அந்த பெண் இவரோடு பழகிய பெண், முன்னாடி விவாகரத்து பெற்ற ஒருவரிடமிருந்து பெற்ற பெண், இவரோடு பணியாற்றிய காலத்திலே இருந்து பழகி கொண்டிருக்கிற பெண். அதே போல் அந்த வந்திருக்கிற அந்த ஆண்மகன் இந்த மனைவியோடு தொழில் ரீதியாக பணி ரீதியாக கம்பெனியிலே பழகுகிறவன். இருவருமே என்ன சொல்லுகிறார்கள்? நாங்கள் இருவருமே 6 மாதமாக ஒருவர் ஒருவரை காதலித்து கொண்டோம், நாங்கள் இப்பொழுது திருமணம் செய்து புதிய வாழ்வு தொடங்கப் போகிறோம் என்று சொல்லுகிறார்கள். உடனே இந்த பெற்றோர்கள்லாம் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இவர்களைத்தானே நீங்கள் சந்தேகப்பட்டீர்கள், இவர்கள் மூலமாகத்தானே உங்களுக்குள்ளே இந்த விவாகரத்து பிரச்சனையே வந்தது, பிளவு ஏற்படுகிற ஒரு சூழல் வந்தது.
பிளவு ஏற்பட்டது.
இப்பொழுது அவர்களே ஒருவரை ஒருவர் விரும்பி குருவானவரிடம் சென்று விளக்கங்கள்லாம் பெற்று இப்பொழுது திருமணம் செய்கிற முடிவுக்கு வந்து விட்டார்கள். அவர்கள் ஒரு புதிய வாழ்வை தொடங்குவது போல நீங்களும் உங்கள் சந்தேகத்தை மறந்துவிட்டு இருவரும் புதிய வாழ்வு தொடங்கி நல்ல ஒரு பிள்ளைகளை பெற்று சிறப்பாக சிறந்த விசுவாசிகளாக வாழ வேண்டும் என்று பெற்றோர்கள் அவர்களை வாழ்த்துகிறார்கள். இதுதான் இந்த புதிய வாழ்வினுடைய மையம்.
ஒரு அருமையான ஒரு கருத்துங்கய்யா. அதாவது இவருடைய அந்த பிளவுக்கு காரணமானவர்களே அவர்கள் ஒரு புதிய வாழ்வை ஆரம்பிக்கிற பொழுது நீங்கள் உங்களுடைய சந்தேகங்களை கடந்து நீங்கள் புது வாழ்வு வாழுங்கள் என்று சொல்லுகிறீங்க.
ஆரம்பிக்கிறார்கள், புது வாழ்வு தொடங்குங்கள் என்று.
இந்த நானுடைய மைய கருத்தாக இருப்பது அந்த சந்தேகம் என்கிற அந்த ஒரு வகையான ஒரு நோய்.
ஆமாம், நோய் நோய்
அந்த மணமக்களிடையே அந்த சந்தேகம் வருகிற பொழுது அது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போகிறது. அது அவர்கள் பிரியக்கூடிய அளவுக்கு வருகிறது.
விவாகரத்து நிலைமைக்கு போய்விடுகிற அளவிற்கு, நீதிமன்றம் செல்லுகிற அளவிற்கு அவர்களை உருவாக்கி விடுகிறது. அந்த சந்தேக பேய் என்பது அவர்களை இந்த சூழலுக்கு தள்ளி விடுகிறது என்பதை நாம் இதில் அடிப்படையாக வைத்திருக்கிறோம்.
இன்றைக்கு இங்கே இந்த நவீன உலகில் இந்த சந்தேகம் என்பது மிக இயல்பாக வரக்கூடிய ஒன்றாக ஆகிவிட்டது.
ஆமாம்,
பொதுவாக இன்றைக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால், இப்போ கணவர் வெளியூரில் வேலை செய்கிறார், மனைவி இருக்கிறாங்க. கணவர் தொலைபேசி செய்கிறார், மனைவியுடைய செல்போன் வந்து பிஸியாக இருக்கிறது. ஒரு 5 நிமிடம் கழித்து ஃபோன் பண்ணார், திருப்பி பிஸியாக இருக்கிறது. உடனே அங்கே சந்தேகம் வந்து, நீ யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த? ஸோ இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் எல்லாம் நம்முடைய உறவை, நம்முடைய வாழ்வை எளிதாக்க, இணக்கமாக்க ஒரு வந்தது தான் இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள்.
ஆமாம்,
இன்றைக்கு தொலைத்தொடர்பு சாதனங்கள் தான் குடும்பங்களை பிளவை ஏற்படுத்துவதற்கு அது முக்கியமான காரணம் வகிக்கிறது.
குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. ஆமாம்,
நான் வழக்கமாக இந்த திருமண திருப்பலிகளெல்லாம் சொல்வது உண்டு, இன்றிலிருந்து உங்களுடைய செல்போனுக்கு பாஸ்வேர்டு கிடையாது. கணவனுடைய செல்போனை மனைவி எப்போ வேணாலும் எடுத்து பார்க்கணும், மனைவியுடைய செல்போனை கணவர் எந்த நேரத்தில் வேணாலும் எடுத்து பார்க்கணும்.
ம்,
கணவர் யார்கிட்ட பேசுகிறார் மனைவி தெரிஞ்சுக்கட்டுமே, மனைவி யார்கிட்ட பேசுகிறார் கணவர் தெரிஞ்சுக்கட்டுமே.
ஆமாம், தெரிந்து கொள்வது.
அந்த ஒரு திறந்த உள்ளம் இருக்கிற பொழுது அங்கு சந்தேகத்திற்கு வழி இல்லை.
இணக்கம் இருந்தால் பிரச்சனையே வராது.
இந்த ஒரு பண்பை இன்னைக்கு கட்டாயம் வளர்த்து கொள்ள வேண்டும் இளைய தலைமுறையினர். ஏனென்றால் அந்த சந்தேகம் என்பது ஆரம்பித்து விட்டது என்றால் அது கட்டாயம் மிக எளிதாக சரியாகாது. இன்றைக்கு அதனால எத்தனையோ குடும்பங்கள் இன்றைக்கு சீரழிகிறது.
சீரழிகின்றன.
இன்றைக்கு பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு தயாராக இல்லை. அந்த பிரச்சனையை மையப்படுத்தி எப்படி பிரிந்து விடலாம்.
ஆமாம்.
மேலை நாடுகளில் ஹாப்பிலி செப்பரேட்டட்.
ம்
இப்போ கணவருடைய அவர் என்னை வெர்பலாக அபியூஸ் பண்ணுறார், சத்தம் போட்டு பேசுகிறாருன்னு அவங்க விவாகரத்து கேட்குறாங்க.
ம்
ஸோ அதுக்கெல்லாம் அந்த ஒரு தாக்கம் இன்றைக்கு நம்ம ஊர்லேயும் அதிகமாக வந்து விட்டதை பார்க்கிறோம்.
வந்துருச்சு, வளர்ந்து கொண்டு இருக்கிறது.
அதனால இந்த நவீன உலகில் இதை ஆழமாக இளம் தலைமுறை உணர வேண்டும். இந்த திருமண தயாரிப்பு வகுப்புகள் எல்லாம் இதை ஆழமாக சொல்ல வேண்டும் என்பதுதான் உண்மை.
சொல்ல வேண்டும்.
எனவே இந்த ஒரு அருமையான கருத்தை முன்வைத்து நீங்கள் இந்த நூலை படைத்திருக்கிறீர்கள். உங்களை வாழ்த்துகிறேன்.
ம்
ஏறக்குறைய இதே சமயத்தில் நீங்கள் வெளியிட்ட நெஞ்சில் நின்றவன் என்கிற இந்த ஒரு நாவல் கூட
ஆமாம். ம்
இது திருமணம் முடிந்த பிற்பாடு அவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சந்தேகம் என்கிற ஒரு எதிர்மறையான கருத்து ஆரம்பித்து நேர்மறையில் முடிகிறது.
சந்தேகத்தால் ஏற்படுகிற பிரச்சனை. ம்
இங்கு ஒரு இரண்டு பேர் ஒரு பங்கில் இருக்கிற இளையோர் இயக்கத்தில் அவங்க உறுப்பினர்களாக இருந்து பல்வேறு பணிகள் செய்கிற பொழுது அவர்கள் அவருடைய பெற்றோர்களும் இவருடைய நல்ல பண்புகளை தெரிந்து கொண்டு ஒரு திருமண வாழ்க்கைக்கு ஏற்பாடு செய்கிறார்கள்.
ஏற்பாடு செய்கிறார்.
இந்த ஒரு நாவலில் நீங்கள் சொல்லக்கூடிய சமூக கருத்துனா என்னங்கய்யா?
இதில் இருவருமே இளைஞர் மன்றத்திலே இருக்கிறார்கள். அந்த பையன் அந்த இளைஞன் இளைஞர் மன்றத்தினுடைய தலைவனாக இருக்கிறான்.
ம்
இந்த பெண் இளம்பெண் இளம்பெண்கள் இயக்கத்திலே தலைவியாக இருக்கிறார். இருவருமே பல்வேறு நிகழ்ச்சிகளிலே ஒன்றாக இருந்து செயல்படுகிற ஒரு காலம். குருவானவர் சொல்லுகிறபடி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருந்த காலம். அப்படி இருக்கிற பொழுது அந்த பெற்றோர்கள், அந்த பெண்ணுடைய அந்த தாய் என்னுடைய மகளிடம் உன்னுடைய மகன் பேசுகிறான், இப்படி பேசக்கூடாது, இப்படிப்பட்ட இதெல்லாம் தப்பு என்று சொல்லி அன்பிய கூட்டத்திலே சண்டை போடுகிறார்.
ம்
அப்போ அந்த பையனுடைய தாய் வீட்டில் விசாரிக்கிறார், ஏப்பா இப்படி ஒரு பிரச்சனை வருதே அப்படின்னு சொல்லும்போது அவங்க பெரிய வசதியானவங்க, அதனால் அந்த அம்மா அந்த அன்பிய இயக்கத்துக்கு தலைவி, அவங்க சொல்லும்போது நான் பேச முடியலை, நீ ஏன் போய் அவங்க மகளோட பேசுகிற அப்படின்னு கேட்கும்போது அந்த பையன் சொல்லுகிறான், அந்த இளைஞன், நாங்கள் எங்கள் சங்க சம்பந்தமாக தான் பேசுவோம், சங்கத்தினுடைய செயல்பாடுகளை குருவானவர் சொல்கிறபடி நாங்கள் பேசி செயல்படுவோம், மற்றபடி எங்களுக்குள் எந்த விதமான தவறான பழக்க வழக்கம் இல்லை என்று அந்த பையன் விளக்கம் சொல்லி விடுகிறான். அந்த பெண் சாஃப்ட்வேர் படித்து வேலைக்கு போய் விடுகிறான். அதே போல் இந்த பையனும் இந்த சங்கத்தின் தலைவனாக இருந்தவனும் அந்த விக்டர் என்பவன் அவனும் ஒரு சாஃப்ட்வேரில் வேலைக்கு போய் விடுகிறான்.
ம்
அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இருவரும் ஆலயத்தில் சந்திக்கிற பொழுது பேசிக்கொள்ளுகிறார்கள். நீங்கள் எப்படி வேலை பார்க்குறீங்க, எந்த கம்பெனியில் இருக்கீங்க, நீங்கள் பேசுகிற பொழுது அந்த இளம்பெண் அந்த பையனுடைய நல்ல குணத்தை, அந்த பையனுடைய விசுவாச அவனுடைய செயல்பாடுகளை, அவன் திருச்சபையிலே அவன் இளைஞராக இருந்த காலத்தில் உழைத்ததெல்லாம் மனதிலே ஏற்றுக்கொண்டு இந்த ஜாதியெல்லாம் விட்டுவிட்டு பொருளாதார நிலையிலே அந்த பையனுடைய குடும்பம் தாழ்ந்ததாக இருந்தாலும் கூட அந்த பையனை திருமணம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாள்.
ம்
அப்படி விரும்புகிறவள் வீட்டிலே போய் சொல்லுகிறாள், இந்த மாதிரி அந்த பையன் நல்ல பையன், நல்ல குணமுள்ளவன், என்னை மாதிரியே சாஃப்ட்வேரில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது முதலிலே அந்த மாதிரி திருமணம் செய்ய முடியாது, சாதி வேறு, நம்ம ஜாதி வேறு, நம்ம உயர்ந்த ஜாதி, அப்படி இருக்கும்போது உங்கள் அப்பா பெரிய கான்ட்ராக்டரு, கோவிலே அவர் தான் கட்டினார், அப்படி இருக்கும்போது அந்த பையன் வீட்டில் போய் அந்த பையனை போய் நாம் திருமணம் செய்வதற்கு வாய்ப்பே இல்லை என்று பேசுகிறார்கள். ஆனால் அந்த கட்டடம் கட்டுகிற அந்த பெண்ணுடைய தந்தை கான்ட்ராக்டர் சிறுவயதிலே அந்த பையனுடைய தந்தையோடு பழகி ஒன்றாக அங்கே தெரிந்தவர், விளையாடியவர்.
ம்
எனவே அவர் சொல்லுகிறார், பையன் நல்ல பையன் என்றால் நாம் திருமணம் செய்து கொள்ளலாம். மகள் சொல்லுகிற கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அந்த பையனை பற்றி விசாரிக்கிறேன், அவருடைய தந்தையை எனக்கு நன்றாக தெரியும்.
ம்
இன்றைக்கு அந்த பஸ்ஸிலே டிரைவராக போகிற அந்த பையனுடைய தந்தை அந்த தொழிற்சங்கத்திலே தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். நல்ல குணமுள்ள பையன், குடும்பம்.
ம்.
அதனாலே பையன் நல்ல பையன், நல்ல குணமுள்ளவன், நல்ல செயல்பாடு உள்ளவன், ஜாதியையோ பொருளாதார நிலைமையோ நாம் பார்க்கக்கூடாது என்று சொல்லி தந்தை அதற்கு சம்மதிக்கிறார். இதுதான் அந்த நெஞ்சில் நின்றவள் என்ற கதை.
ரெண்டு நாவல்களுமே ஏறக்குறைய திருமண வாழ்வை மையப்படுத்தியது.
ஆமாம்.
இந்த திருமணம் எப்படி ஆரம்பமாக வேண்டும் என்பதற்கான ஒரு அருமையான ஒரு மைய கருத்து.
தொடக்கம்.
அதாவது பொதுவாக திருமணம் என்று பார்த்தாலே நம்ம ஜாதி, நமக்கு ஈக்குவலாக அவங்க பொருளாதாரம் இருக்குதா, நமக்கு ஈக்குவலாக படிச்சிருக்கிறாங்களா, ஈக்குவலாக சம்பாதிக்கிறாங்களா, இதையெல்லாம் கடந்து ஜாதிகளை கடந்து பொருளாதார அந்தஸ்தை கடந்து நல்ல சிந்தனைகள் இருக்கிறதா, நல்ல இருவருக்கும் நல்ல புரிதல் இருக்கிறதா, இதை விசுவாசம் இருக்கிறதா, இதையெல்லாம் மையப்படுத்துகிற பொழுதுதான் அது உண்மையான திருமணம் இருக்க முடியும் என்பதைத்தான் இந்த நாவல்.
ஆமாம் ஆமாம். விசுவாசம் இருக்கிறதா? இந்த நாவல் மையப்படுத்துது.
இந்த நாவல் திருமண வாழ்வுக்கு பின்னால அவர்களுள் ஏற்படுகிற எப்படி ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும்,
ஏற்படுகிற குழப்பம், சந்தேகம் ஏற்பட்டு குழப்பம் ஏற்படுவது.
ஆமாம், அது சந்தேகம் ஏற்படாதவனும் எப்படி நம்ம இருக்க வேண்டும் என்கிற ஒரு ஒரு சமூக கருத்தை இதை நீங்கள் முன்வைக்கிறீர்கள், சொல்லுகிறது.
புதிய வாழ்வு சொல்லுகிறது. இது திருமணத்திற்கு அடிப்படையாக ஜாதியை மறந்து, பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை மறந்து, நல்ல பெண்ணாகவும் நல்ல பையனாகவும் இருந்தால் திருமணம் செய்வதிலே திருச்சபையினுடைய கட்டளைப்படி நாம் திருமணம் செய்வதில் எந்தவித குறைபாடும் இல்லை என்பதை மையப்படுத்தி இந்த நெஞ்சில் நின்றவள் என்ற சமூக நாவல் பேசுகிறது.
சரிங்க. நிறைய நாவல்கள் படைத்திருக்கிறீங்க நீங்கள், சமய நாவல்கள், சமூக நாவல்கள்னு படைத்திருக்கிறீங்க.
ஆமாம்.
இந்த நாட்கள் இந்த நாவல்கள் வாசிக்கக்கூடிய பழக்கம் மக்கள் மத்தியில் அதிகமாக இருக்குதுங்களா?
பொதுவாக சில சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் பணியாற்றுகிறவர்களெல்லாம் இந்த மாதிரி நாவல்களை வாங்கி படிக்கிறார்கள்.
ம்.
பெண்களாக இருக்கிற பெண்கள் அலுவலகத்திலே பணியாற்றுகிறவர்கள், வங்கிகளிலே, ஆசிரியர் பணியிலே, சாஃப்ட்வேரிலே பணியாற்றுகிறவர்கள் ஓய்வு நேரத்திலே படிப்பதற்கு இந்த புத்தக திருவிழாக்களிலே, புத்தக கண்காட்சிகளிலே சென்னையிலோ மதுரையிலோ நடக்கிற பொழுது சென்று நிறைய புத்தகங்கள் வாங்கி அந்த சமூக நாவலை படிக்கிறார்கள். அந்த சமூக நாவல் மூலம் நாம் அவர்களுக்கு நல்ல வழியை சொல்ல வேண்டும் என்பதுதான் இது மிகச்சிறந்த சிந்தனையாக இருக்க வேண்டும். இது படித்தால் அவர்களுக்கு ஒரு நல்ல நெறி கிடைக்க வேண்டும், வாழ்க்கையிலே நல்ல ஒரு கருத்தை நாம் சொல்ல வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய முதிர்ந்த எழுத்தாளர்கள், அனுபவம் பெற்றவர்களெல்லாம் அதன் அடிப்படையிலே தான் சமூக நாவலை படைக்கிறார்கள்.
நன்றிங்கய்யா. இப்போ நீங்கள் ஏற்கனவே 140 புத்தகங்கள் படைத்திருக்கிறீங்க. புதிதாக புத்தகம் எழுதக்கூடிய புதிய எழுத்தாளர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அறிவுரை என்னவாக இருக்கும்?
புதிய எழுத்தாளர்கள் இன்றைக்கு நமக்கு தேவையானது, இன்றைக்கு அரசியலிலே ஏற்படுகிற இந்த போட்டிகள், அலுவலகங்களிலே ஏற்படுகிற போட்டிகள், அது மாதிரி குடும்பங்களுக்குள்ளே ஏற்படுகிற குழப்பங்கள், உறவுகளை மறந்து விடுவது, அண்ணன் தம்பிகளுக்குள்ளே போட்டிகள், உறவுகளை நேசிக்கிற பழக்கம் இன்றைக்கு குறைந்து போகிறது.
ம். ம். ம்.
இதை மையப்படுத்தி இதனை நாம் இந்த நாட்டிலே கொண்டு வர வேண்டும். குடும்பங்களிலே உறவுகளை மதிக்க வேண்டும், உறவுகளோடு பேணிக் கொள்ள வேண்டும், உறவுகளோடு இணைந்து வாழ வேண்டும், ஒரு குடும்பமும் இன்னொரு குடும்பமும் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதை திருச்சபை சொல்லுகிறபடி வாழ வேண்டும் என்பதை மையப்படுத்தி தான் இன்றைக்கு நாம் எழுத்தாளர்கள் எழுத வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம். ம். அதாவது குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், உறவுகளை பேண வேண்டும்.
ம்.
அன்பு அதிலே தான் நமக்கு ஏற்படும், பாசம் ஏற்படும், நல்ல ஒரு குணமும் ஏற்படும், நமக்கு ஒரு நிம்மதியும் ஏற்படும். இன்றைக்கு எல்லா குடும்பங்களிலுமே பார்த்தால் ஒரு அண்ணனுக்கும் தம்பிக்கும் போட்டி, அக்காளுக்கும் தங்கைக்கும் போட்டி, குடும்பங்களுக்குள்ளே சம்பந்தக்காரர்களுக்குள்ளே பிரச்சனைகள், இப்படித்தான் இருக்கிறதே ஒழிய ஒரு சுமூகமான சூழ்நிலை உருவாக வேண்டும்.
ம்.
அதே அரசியலிலும் அப்படித்தான், நல்ல ஒரு அரசியல்வாதிகள், நேர்மையானவர்கள் உருவாக வேண்டும்.
ம்.
இந்த கருத்துக்களை எல்லாம் மையப்படுத்தி நம்ம புதிதாக வருகிற எழுத்தாளர்கள் எழுத வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு உள்ள கருத்து.
சமூக கருத்துக்கள், சமூக சிந்தனை கொண்ட எழுத்தாளர்கள் நிறையா இருக்கணும் அப்படிங்கிற சொல்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ இங்கே இப்போ சமூக நாவல் படைக்கிற பொழுது அந்த நாவல் படைப்பதற்கு அந்த எழுத்தாளர் கையாள வேண்டிய அந்த படிநிலைகள்னா என்னங்கய்யா?
முதல்ல நம்ம அந்த நாவலை படைக்கின்ற பொழுது அதில் என்ன சொல்ல போகிறோம் என்பதை முதலில் மையப்படுத்தி கொள்ள வேண்டும்.
மைய கருத்து.
மைய கருத்து அதுதான். அதே அடிப்படையிலே தான் நாம் அந்த கதையை கொண்டு போக வேண்டும்.
ம்.
அப்புறம் பிறகு அந்த பாத்திரங்களை தனியாக எழுதி கொள்ள வேண்டும்.
சரிங்க.
கதாநாயகன், கதாநாயகி, அவர்களோடு உள்ள உறவுகள், நட்பிலே உள்ளவர்கள் என்பது என்று சொல்லி நாம் அந்த பாத்திரங்களை எல்லாம் முதல்ல எழுதி கொள்ள வேண்டும்.
ம்.
பிறகு சாப்டர் வைஸாக ஒரு பகுதி வாரியாக இந்த பகுதியை சுருக்கமாக எழுதி கொள்ள வேண்டும்.
ம். ம்.
ஒன்று என்ன தலைப்பு, அதில் என்னென்ன சொல்ல போகிறோம். இரண்டு என்ன தலைப்பு, அதில் என்னென்ன சொல்ல போகிறோம்.
ம்.
ஒரு 20 சாப்டர் என்று சொன்னால் 20 சாப்டரிலும் நாம் என்னென்ன சொல்ல போகிறோம் ஒவ்வொரு சாப்டர் முதல்லேயே நாம் அதை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
குறிப்பெடுத்துக்கொள்ள. ம்.
தெளிவுபடுத்தி கொண்டால் சுருக்கமாக எழுதி கொள்ள வேண்டும். அப்படி சுருக்கமாக எழுதி கொண்டால் அதை மையப்படுத்தி அந்த சாப்டரை, அந்த 6வது சாப்டர், 7வது சாப்டரை நாம் எழுதுவதற்கு நமக்கு பெரிய உதவியாக இருக்கும். முதலிலே இப்படிப்பட்ட ஒரு புரிதல் இருந்து தெளிவான ஒரு அட்டவணை நம்ம கையில் இருந்துச்சுன்னு சொன்னால் சிறந்த நாவலை நாம் நிச்சயம் படைக்க முடியும்.
ம்.
அதுதான்.
இப்போ நாவல் எழுதுகிற பொழுதுங்க இது அது எத்தனை பக்கம் இருக்கணும், அதனுடைய அந்த நாவலில் உள்ள கதாபாத்திரங்கள் பெயர் வைக்கிறது, இதெல்லாம் எப்படி நம்ம நிர்ணயிக்கிறது?
ம் ம் அந்த நாவல் இன்றைக்கு பெரிய பெரிய நாவல்கள்லாம் வாங்க இருப்பதில்லை.
ம்.
250 பக்கம் 300 பக்கம்னு சமூக நாவல் எழுதுனா சரித்திர நாவல் வாங்குவார்கள்.
சரிங்க.
சமூக நாவலை 250 பக்கம் 300 பக்கம் யாருமே வாங்குவதில்லை.
ம்.
அதிகமாக போனால் 150 பக்கத்துக்குள்ளே இருக்கிற நாவல்களைத்தான் விலையும் குறைவாக இருக்கும்.
ம்.
அப்படிங்கிற போது தான் அதை வாங்குவோம். இதெல்லாம் நல்லா போகும். ஏன்னு கேட்டால் சின்ன சின்ன புத்தகங்கள் தான்.
சரிங்க.
அங்கங்கே கடைகளில் போடுகிற பொழுது அல்லது புத்தக கடைகளில் போடுகிற பொழுது புத்தக கண்காட்சியிலே இந்த பதிப்பகங்கள்லாம் புத்தகங்களை வைக்கிறார்கள். அப்படி வைக்கிற பொழுது அந்த புத்தகங்கள்லாம் எளிதாக விலைக்கு போய்விடும்.
ம்.
50 ரூபாய், 80 ரூபாய், 60 ரூபாய் என்கிற பொழுது மக்கள் நிறைய வாங்குகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுகிறது.
ம்.
விலை அதிகமாக இருந்தாலும் பெரிய புத்தகமாக இருந்தாலும் வாங்க மாட்டார்கள்.
ம்.
அதனால் சமூக நாவல் இப்படித்தான் நாம் எழுத வேண்டும்.
நீங்கள் ஏற்கனவே 140 புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க. இப்போ ஒரு புத்தகம் எழுதுவதற்கு நீங்கள் எவ்வளவு நாட்கள் உங்களுக்கு தேவைப்படும்?
எனக்கு ஒரு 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 நாவல் எழுதுவது என்பது 15 நாளிலே எழுதிவிடுவேன்.
ம்.
15 நாள் தான் ஒரு பதிப்பகம். இப்போ இந்த ஆண்டு எனக்கு ஒரு 7 புத்தகங்கள் வந்திருக்கின்றன.
ம். ம்.
7 புத்தகங்களிலே 4 புத்தகங்கள் சமூக நாவல்கள், 3 புத்தகங்கள் சரித்திர நாவல்கள்.
ம்.
சரித்திர நாவல் எழுதுகிற பொழுது சில அடிப்படையான விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
எந்த சரித்திரத்தை பற்றி சொல்லப் போகிறோம், அதற்கு எனக்கு சில நூல்களை வைத்திருக்கிறேன். தென்னாட்டு போர்க்களங்கள் என்று நமக்கு பன்மொழி புலவர் அப்பாத்துரையார் எழுதியிருக்கிறார். அனைத்து போர்களையுமே அவர் எழுதியிருக்கிறார்.
ம்.
தமிழ்நாட்டிலே எங்கெங்கே யார் யாருக்கு எப்படி நடந்தது என்பது இதை அடிப்படையாக நம்ம வைத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி அந்தந்த சோழ நாடுனா அது எப்படி இருந்தது, அதனுடைய இதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் சேர நாடுனா தெரிந்து கொள்ள வேண்டும்.
சேதுபதி நாடுனா தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தெரிந்து கொண்டு அந்த அடிப்படையில் தான் சரித்திர நாவலை படைக்கிறோம். அதே மாதிரி சமூக நாவலையும் நாம் படைக்க வேண்டும்.
எழுத்தாளர் அவர்களே, இந்த நாவல்கள் படைக்கிற பொழுது இந்த பதிப்பகத்தார் உங்களிடம் அணுகுவார்களா அல்லது நீங்களாக படைத்து பதிப்பகத்திற்கு கொடுப்பீங்களா?
அதாவது பதிப்பகத்தார்கள் கேட்பார்கள், எங்களுக்கு ஒரு சமூக நாவல் கொடுங்கள் அல்லது ஒரு சரித்திர நாவல் எழுதி கொடுங்கள் என்று சொல்லி கேட்பார்கள். சென்னையில் இருக்கிற பதிப்பகத்தார் கேட்கிற பொழுது நாம் அவர்கள் கேட்கிற பதிப்பகத்திற்கு நாம் எழுதி நாம் கொடுக்கிறோம். சிறிய புத்தகங்களாக இருந்தாலும் பெரிய புத்தகங்களாக இருந்தாலும் அவர்கள் போடுவார்கள். போடுகிற பொழுது சில புத்தகங்களையெல்லாம் சென்னையிலே உள்ள நந்தனத்திலே புத்தக கண்காட்சியிலே வெளியிடுவார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு நான் கலந்து கொள்வேன். போய் நாம் விரும்புகிற பெரிய தலைவர்களையோ அரசியல்வாதிகளையோ அல்லது நம்முடைய சமயத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களையோ கூப்பிட்டு அந்த நூலை வெளியிடுகிற பொழுதும் அல்லது வாங்குகிறதற்கும் அதிலே அவர்களை அழைத்து கொள்வேன். அதே மாதிரி மதுரையில் நடந்தாலும் தமுக்கத்தில் நடக்கும் புத்தக கண்காட்சி, அதிலே ஒரு 2 புத்தகங்கள் வெளியிடுவார்கள். அப்படி வெளியிடுகிற பொழுதும் அந்த இங்கே மதுரையில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் அல்லது துணைவேந்தர், இப்படி இப்போ அரசியல் உள்ள தலைவர்கள் இவர்களை அழைத்து அதிலே கலந்து கொள்ள செல்வேன். அவர்கள் கலந்து கொண்டு அந்த நூலை வெளியிடுவார்கள். அதன் மூலமாக அது கொஞ்சம் விற்பனை போகுது.
இந்த நூல் கூட அருமை நூலகம், கோடம்பாக்கம், சென்னை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், சென்னையில் இருக்கிறது.
2024 பிப்ரவரி மாதம் வெளியிட்டிருக்கிறாங்க.
ஆமாம்.
இந்த நாவலுடைய விலை ரூபாய் 70. 70 பக்கம் 70 ரூபாய் என்று போட்டிருக்கிறாங்க.
70 ரூபாய். இன்றைக்கு அதுதான் எல்லா புத்தகமுமே ஒரு பக்கம் ஒரு ரூபாய்ன்ற நிலைமைக்கு பதிப்பாளர்கள் வந்து விட்டார்கள். அந்த நிலைமையில தான் இருக்கு.
என்ன நேயர்களே, புதிய வாழ்வு என்கிற இந்த சமூக நாவல் ஒரு சிறிய புத்தகம். சமூகத்தில் குடும்பத்துடைய முக்கியத்துவத்தை உணர்த்தி கணவன் மனைவி எப்படி வாழ வேண்டும், குறிப்பாக சந்தேகங்களை கடந்து அவர்கள் ஒருவரை ஒரு புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்கிற ஒரு அருமையான கருத்தை முன்வைத்திருக்கிற அந்த நாவல் புத்தகம். இந்த நெஞ்சில் நின்றவன் இந்த சமூக நாவல் புத்தகமும் திருமணம் நடக்கிற பொழுது அங்கு மையப்படுத்த வேண்டியது எது?
ம்.
அங்கு ஜாதி, சமயம், இன்னுமாக பொருளாதார அந்தஸ்தை கடந்து இருவருக்குமான புரிதல், ஒருவர் விட்டு கொடுக்கக்கூடிய பண்பு, இன்னும் ஒரு சமூக மதிப்பீடோடு வாழக்கூடிய பழக்க வழக்கங்களை முன்வைக்க வேண்டும் என்கிற கருத்தை இந்த நாவல் சொல்லுகிறது. இந்த சமூக நாவல்களை வாங்கி நீங்கள் வாசியுங்கள், நல்ல ஆரோக்கியமான குடும்பத்தை நடத்துங்கள் என்று உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம். இந்த நாவலை படைத்திருக்கிற எழுத்தாளர்களை மீண்டுமாக மாதா தொலைக்காட்சி வாழ்த்துகிறது. தொடர்ந்து உங்களுடைய எழுத்து பணி தொடரட்டும். நேயர்களே, நீங்களும் இது போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் படைத்திருக்கிற புதிய புத்தகத்தோடு எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மதிப்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, puthagampesugirathu என்ற நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கின்ற வரையிலே உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.